மேஷ ராசி பலன். பழைய நண்பரை மீண்டும் காண்பது உங்கள் எண்ணங்களை பிரகாசமாக்கும். சில முக்கியமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு உங்களுக்கு புதிய பண லாபத்தை கொண்டு வரும். வீட்டில் உணர்வுபூர்வமான பிரச்சினைகளை தீர்க்க உங்கள் புத்திசாலித்தனத்தையும் சமாதானப்படுத்தும் திறமையையும் பயன்படுத்த வேண்டியிருக்கும். காதலர்கள் குடும்ப உணர்வுகள் பற்றி அதிகம் கவலைப்படுவார்கள். நீங்கள் இதுவரை செய்ய விரும்பிய வேலை இன்று ஆபீஸில் உங்களை தேடி வரும். இன்று கூடி பழகும் நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு நேரம் இருக்கும். நீங்கள் அதிகம் விரும்பும் செயலை பாலோ பண்ணவும் நேரம் இருக்கும். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் துணை மேலும் அதிகமாக உங்கள் காதல் வசப்பட வைக்க செய்வார்கள். ரிஷப ராசி பலன். வேலையில் ஏற்படும் அழுத்தம் இன்று சிறிது அழுத்தம் மற்றும் டென்ஷனை ஏற்படுத்தலாம். நீங்கள் பணம் சேமிக்க உங்கள் வீட்டின் உறுப்பினர்கிடையே பேசுவது அவசியம். அவர்களின் ஆலோசனை உங்களின் அடிப்படை நிலை மாற்றத்தில் உதவியாக இருக்கும். உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களைச் சுற்றிய சூழ்நிலையை பிரகாசமாக்கும். நீண்ட காலமாக தீராமல் உள்ள தகராறை இன்று தீர்த்திடுங்கள். நாளை என்பது மிகவும் தாமதமாக இருக்கலாம். நீங்கள் துறையில் சிறப்பாகச் செய்ய விரும்பினால் உங்கள் வேலையில் நவீனத்துவத்தை கொண்டு வர முயற்சிக்கவும். இதனுடன் புதிய தொழில்நுட்பத்துடன் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். பயணம் செல்வதாக இருந்தால் எல்லா ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யவும். உங்கள் திருமண வாழ்வில் இன்று நீங்கள் தனிமையை விரும்பக்கூடும். மிதுன ராசி பலன். உணர்ச்சிக்கு ஆட்பட்டு முடிவு எடுக்க வேண்டாம். அது உங்கள் குழந்தையின் நலனை பாதிக்கலாம். பணத்தை கையாள்வது இன்று கஷ்டமாக இருக்கும். அதிகம் செலவு செய்யலாம் அல்லது பண பர்ஸை தொலைக்கலாம். கவனமின்மையால் நிச்சயமாக சில இழப்பு ஏற்படும். இளைய சகோதரர் அல்லது சகோதரி உங்கள் அறிவுரையை கேட்கலாம். காதல் தேவன் உங்கள் மீது காதல் கணையை வீசப்போகிறார். உங்களை சுற்றி நடப்பதை கவனித்து செயல்பட வேண்டியது மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டியது. நேர்மையானவராகவும் அவுகுமுறையில் உறுதியாகவும் இருங்கள். உங்களின் உறுதிப்பாடு கவனிக்கப்படும். உங்கள் திறமைகளும் கவனிக்கப்படும். கடந்த சில நாட்களாக மிகவும் பிஸியாக இருந்தவர்கள் இன்று தங்களுக்கு இலவச நேரத்தை பெறலாம். உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்கள் உறவில் வேறுபாடுகளை உருவாக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. வெளியாட்களின் ஆலோசனைப்படி நடக்காதீர்கள். கடக ராசி பலன். தியானம் நிவாரணத்தை கொண்டு வரும். இன்று உங்கள் பெற்றோர்களின் ஒருவர் உங்களை பணம் சேமிப்பை கடைபிடிக்க அறிவுறுத்துவார்கள். நீங்கள் அவர்களின் அறிவுறுத்தலை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் வருகின்ற காலத்தில் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
பார்ட்னர் ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பார். காதலர்கள் குடும்ப உணர்வுகள் பற்றி அதிகம் கவலைப்படுவார்கள். உங்கள் துணையை நீங்கள் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். பயணத்தில் புதிய இடங்களை பார்ப்பீர்கள். முக்கியமானவர்களை சந்திப்பீர்கள். செக்ஸ் மட்டும்தான் திருமண வாழ்க்கை என சொல்பவர்கள் பொய் சொல்கிறார்கள். ஏனென்றால் உண்மையான காதலை நீங்கள் இன்று உணர்வீர்கள். சிம்ம ராசி பலன். உங்கள் டென்ஷனில் இருந்து விடுபடுவீர்கள். எந்த உதவியும் இல்லாமல் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். உறவினர்கள் ஆதரவளித்து உங்கள் மனதை அழுத்திக் கொண்டிருக்கும் பாரத்தை தூக்கிவிடுவார்கள். யாராவது உங்களுக்கு அதிர்ச்சி தரலாம், கவனமாக இருக்கவும். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இன்று ஆபீஸில் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். தனிமையில் நேரத்தை செலவிடுவது நல்லது. ஆனால் உங்கள் மனதில் ஏதேனும் நடக்கிறது என்றால் மக்களிடமிருந்து விலகி இருப்பதன் மூலம் நீங்கள் மேலும் வருத்தப்படலாம். எனவே நாங்கள் உங்களுக்கு வழங்கும் அறிவுரை என்னவென்றால், மக்களிடமிருந்து விலகி உங்கள் அனுபவத்தை பற்றி அனுபவம் வாய்ந்த ஒருவரிடம் பேசுவது நல்லது. உங்கள் துணை கொடுக்கும் மன அழுத்தத்தால் இன்று உங்கள் உடல் நலம் பாதிக்கக்கூடும். கன்னிராசி பலன். இன்னும் பரந்த மனதுடன் இருக்க உங்களுக்கு நீங்களே தூண்டுதலாக இருங்கள். அது நம்பிக்கையையும் வளைந்து கொடுக்கும் தன்மையையும் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயத்தில் அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகடிவ் உணர்ச்சிகளை விட்டொழிக்க தயாராகுங்கள். சிறிய அளவிலான தொழில்களைச் செய்பவர்கள் இன்று அவர்களின் நெருக்கமான எந்தவொரு ஆலோசனையையும் பெறலாம். இது அவர்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும். சிலருக்கு குடும்பத்தில் புதிய வரவு கொண்டாட்டம் மற்றும் பார்ட்டிக்கான நேரமாக அமையும். மனதிற்கு இனியவரிடம் குழப்பமான விஷயங்களை சொல்லாதீர்கள். வேலையில் டைனமிக்கான மற்றும் முன்னேற்றமான மாற்றங்களை செய்ய சகாக்கள் உங்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். வேகமாக செயல்பட நீங்களும் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். கடினமாக உழைக்க சகாக்களை ஊக்கப்படுத்துவது பாசிட்டிவான ரிசல்ட்களை தரும். வாழ்க்கையில் நடக்கும் கொந்தளிப்பின் மத்தியில் இன்று நீங்கள் உங்களுக்காக போதுமான நேரம் பெறுவீர்கள். உங்களுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செய்ய முடியும். இன்று படுக்கையறையில் உங்களுக்கோ அல்லது உங்கள் துணைக்கோ காயம் ஏற்படலாம். எனவே மென்மையாக அணுகவும். துலாம் ராசி பலன். உங்கள் உடல் தகுதியை பராமரிக்கக்கூடிய வகையில் விளையாட்டுகளில் நீங்கள் ஜாலியாக இருக்கும் வாய்ப்பு உள்ளது. ஊகங்கள் அல்லது எதிர்பாராத லாபங்களால் நிதி நிலைமை மேம்படும். நீங்கள் அதிகம் கஷ்டப்படாமல் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க பொருத்தமான நாள். உங்கள் காதல் வாழ்க்கையின் இனிமையான நாளிது. காதலித்து மகிழுங்கள். தொழில் ரீதியாக வேலையில் பொறுப்பு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. தொடர்பு கொள்ளும் திறனுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் அருமையான துணையின் அன்பான அரவணைப்பை இன்று உணர்வீர்கள்.
விருச்சிக ராசி பலன். புன்னகைத்திடுங்கள், அதுதான் உங்களின் எல்லா பிரச்சினைகளுக்கும் மருந்து. வரி ஏய்ப்பு செய்பவர்கள் இன்று பெரிய சிக்கலில் சிக்கலாம். எனவே வரி ஏய்ப்பு செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். தேவைப்பட்டால் நண்பர்கள் உங்கள் உதவிக்கு வருவார்கள். உங்களுடைய டார்லிங் பரிசுடன் நீங்கள் சிறிது நேரம் செலவழிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். உங்கள் தொழில்துறையில் மனம் வைப்பதை தவிர்க்கவும், இல்லையெனில் நீங்கள் அவதூறு பெறலாம். நீங்களும் ஒருவருடன் சேர விரும்பினால் அலுவலகத்திலிருந்து தூரத்தை வைத்து அவர்களுடன் பேசுங்கள். முக்கியமானவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுங்கள். இன்று உங்கள் துணை உங்களை ஒரு தேவதையைப் போல நடத்துவார். தனுசு ராசி பலன். உணவு கட்டுப்பாட்டுடன் உடற்பயிற்சியும் செய்து உடலை பிட்டாக வைத்திடுங்கள். இன்று நீங்கள் எந்த உதவியும் இல்லாமல் பணம் சம்பாதிக்க முடியும். உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களைச் சுற்றிய சூழ்நிலையை பிரகாசமாக்கும். காதலில் அவசரமான நடவடிக்கையை தவிர்க்கவும். முடிவெடுக்கும் போது கர்வம் வந்துவிடக்கூடாது. சக அலுவலர்கள் சொல்வதையும் கேட்க வேண்டும். உங்கள் இதயத்திற்கு நெருக்கமானவர்களுடன் உங்கள் நேரத்தை செலவிடுவதைப் போல நீங்கள் உணருவீர்கள், ஆனால் நீங்கள் அதை செய்ய முடியாது. உங்கள் கடந்த கால ரகசியம் ஒன்றை அறிந்து உங்கள் துணை காயப்படக்கூடும். மகரம் ராசி பலன். முதியவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அவசியமான பொருட்களை சௌகரியமாக வாங்கும் வகையில் உங்களின் நிதி நிலைமை மேம்படும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ரோமான்ஸ் ஆனந்தமாக அதிக உற்சாகமாக இருக்கும். ஆபீஸில் இன்று ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரக்கூடும். தூரமான இடத்திலிருந்து மாலையில் பின்பகுதியில் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். இந்த நாள் உங்கள் திருமண வாழ்வில் தனிச்சிறப்பான நாளாக இருக்கும். இன்று மிக அசாதாரண விஷயம் ஒன்று நடக்கும். கும்ப ராசி பலன். உங்கள் உடல் தகுதியை பராமரிக்கக்கூடிய வகையில் விளையாட்டுகளில் நீங்கள் ஜாலியாக இருக்கும் வாய்ப்பு உள்ளது. வெளிநாட்டில் கிடக்கும் உங்கள் நிலத்தை இன்று நல்ல விலையில் விற்கலாம். இது உங்களுக்கு லாபம் தரும். ஆனந்தத்தை தருவதற்கு துணைவர் முயற்சி எடுக்கும்போது நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் காதலன் அல்லது காதலி அவர்களின் வீட்டின் நிலை காரணமாக இன்று மிகவும் கோபமாக இருக்கலாம். அவர்கள் கோபமாக இருந்தால் அவர்களை அமைதிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். வேலையில் ஏற்படும் மாற்றங்களால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டின் உறுப்பினர்களில் யாராவது இன்று உங்களுடன் நேரம் செலவிட பிடிவாதமாக இருப்பார். இதனால் உங்களின் சில நேரம் வீணாக்கக்கூடும். இன்று உங்கள் திருமண வாழ்வில் சிறிது சலிப்பு ஏற்படலாம். அதனை சுவாரஸ்யமானதாக மாற்றுங்கள்.
மீனம் ராசி பலன். அளவுக்கு அதிகமான கவலை மன அமைதியை கெடுக்கும். ஒரு சிறு ஏக்கம், கடுகடுப்பு மற்றும் கவலையும் உடலை மோசமாக பாதிக்கும் என்பதால் அவற்றை தவிர்க்கவும். பணம் பற்றாக்குறையால் இன்று வீட்டில் வேற்றுமை காணப்படும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்கள் வீட்டின் உறுப்பினர்க்கிடையே யோசித்து பேசுங்கள் மற்றும் அவர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். மாலையில் நண்பர்களுடன் இருப்பது நல்ல மகிழ்ச்சியை தரும். விடுமுறை திட்டமிடலுக்கும் நல்லது. மனம் உடைந்து போகாதீர்கள். தோல்விகள் இயற்கையில் சகஜம்தான், அவைதான் வாழ்வை அழகாக்கும். உங்கள் பிளான்களின்படி செயல்படுவதற்கு பார்ட்னரை சமாதானம் செய்வதில் கஷ்டப்படுவீர்கள். உங்கள் குடும்பத்தினர் இன்று உங்களுடன் பல சிக்கல்களை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் சொந்த இசைக்கு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மேலும் நீங்கள் செய்ய விரும்பும் ஓய்வு நேரத்தில் ஏதாவது செய்வீர்கள். இன்று உங்கள் துணை தனது இனிமையான பக்கத்தை காட்டுவார்.